PandianStores ராஜியோட வீட்டில் கொண்டாட்டம் மகிழ்ச்சி செய்தியை ஷேர் பண்ணதுனால ரசிகர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா இப்போது ராஜிக்கு வந்துட்டு வாழ்த்துக்கள் சொல்லிட்டு வராங்க. ஆக்சுவலாக இந்த PandianStores 2 சீரியலில் பார்த்தீங்க அப்படின்னா Shalini அப்படிங்கிறவங்க ராஜி அப்படிங்கிற கேரக்டரில் வந்துட்டு நடிச்சிட்டு வராங்க. இப்போ ரீசெண்டாக இவங்க சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ண பதிவு பார்த்தீங்கன்னா இணையத்தில் பயங்கரமாக வைரலாகிட்டு வருது. ஆக்சுவலாக ராஜிக்கு பார்த்தீங்கன்னா ரியல் லைஃப்பில் வந்துட்டு திருமணம் எல்லாமே நடந்து முடிஞ்சிருச்சு. திருமணத்துக்கு அப்புறமா நிறைய பெண்களினுடைய கனவுகள் முடக்கப்படுறத நம்ம அதிகமான வீடுகளில் பார்க்க முடியுது. ஆனால் ராஜியா நடிக்கிற ஷாலினுடைய கணவன் பார்த்தீங்க அப்படின்னா ராஜி ஆசைப்பட்ட மாதிரியாகவே ஷாலினிக்கு வாழ்க்கை வெற்றி அடையணும் அப்படிங்கிறதுக்காக அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா உறுதுணையாக இருந்துட்டு வராராம். ஷாலினியுடைய கணவர் மட்டும் இல்லாமல் அவங்களுடைய மாமியாருமே பார்த்தீங்க அப்படின்னா ஷாலினிக்கு உதவியாக தான் இருக்கிறாங்களாம். இது குறித்து ரீசெண்டாக ஒரு பேட்டியில் Shalini பார்த்தீங்கன்னா உருக்கமாக பேசியிருந்தாங்க. Vijay TV Pandian store serial மூலியமாக தான் வந்துட்டு ராஜியா நடிக்கிற Shalini எல்லாருக்குமே தெரியும். பட் இவங்க முதல்ல அறிமுகமானது பார்த்தீங்க அப்படின்னா விஜய் டிவி கதாநாயகி அப்படிங்கிற ஷோவில் தான். இந்த ஷோவில் கலந்துக்கிட்டு இவங்க தன்னுடைய திறமையை காட்டி பலருக்குமே பரிச்சயமாக மாறினாங்க. அண்ட் Shalini தமிழ் பொண்ணு, அதுவும் தமிழில் சரளமாக பேசக்கூடியவங்களாக இருந்தாலும் இவங்களுக்கு சீரியலில் பார்த்தீங்கன்னா டப்பிங் குரல் தான் பேசியிருக்கிறாங்க. ஷாலினுடைய சொந்த ஊர் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் தானா. அங்கே தான் அவங்க பிறந்து வளர்ந்து படித்தது எல்லாமே. அண்ட் சின்ன வயசுலேருந்தே பாடுறது ஆடுறது இந்த மாதிரியான விஷயங்களில் இவங்க ஆர்வமாக இருந்திருக்கிறாங்க. அண்ட் ஷாலினிக்கு பார்த்தீங்கன்னா இதுக்கெல்லாமே அவங்களுடைய பிறந்த வீட்டில் அனுமதி கிடையாதான். அதனால் படித்து முடிச்சுட்டு அப்படியே ஐடியில் சாஃப்ட்வேர் டெவலப்பராக இருந்தப்போ தான் Shalini நம்ம கெரியரை நம்ம தேர்வு பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான முடிவுக்கு வந்திருக்கிறாங்க. ஸோ அந்த டைமில் தான் பிரபு அப்படிங்கிறவரை காதலித்து திருமணமும் செஞ்சுருக்கிறாங்க. பொதுவாக பலருமே நடித்ததுக்கு அப்புறமா தான் திருமண வாழ்க்கையில் செட்டில் ஆவாங்க. ஆனால் Shalini திருமணத்துக்கு அப்புறமா தான் நடிக்கவே வந்திருக்கிறாங்க. தன்னுடைய மனைவிக்கு நடிப்பில் அதிக ஆர்வம் இருக்கிறது தெரிஞ்சுக்கிட்ட கணவர் பிரபு ஷாலினியை பல இடங்களுக்கு ஆடிஷனுக்கு கூட்டிகிட்டு போயிருக்கிறாரு. அந்த மாதிரி கிடைத்த வாய்ப்பு தான் கதாநாயகி நிகழ்ச்சி. கோயம்புத்தூரில் நடந்த அந்த ஆடிஷனில் பல்லாயிரம் பேர் கலந்துருக்கிறாங்க. அதில் முதல்ல ஒரு 80 பேரை செலக்ட் பண்ணி, அப்புறமா அதிலிருந்து ஒரு 50 பேரை செலக்ட் பண்ணி, அதிலிருந்து 30 பேர், அதுக்கப்புறமா அதிலிருந்து 20 பேரை செலக்ட் பண்ணி, கடைசியாக அதிலிருந்து 8 பேரை தான் செலக்ட் பண்ணியிருக்கிறாங்க. அந்த 8ல் ஒருத்தங்களா ராஜி வந்துட்டு ஆக்சுவலாக Shalini வந்துட்டு தேர்வாகி இருக்கிறாங்க. அண்ட் அந்த 8 பேரில் அடுத்தடுத்த பர்ஃபார்மன்ஸ் எல்லாமே பண்ணி அந்த நிகழ்ச்சிக்கு நடுவராக வந்த KS Ravikumar and நடிகர் ராதிகா இவங்க 2 பேருடைய மனசுலையுமே இடம் பிடிச்சி இந்த கதாநாயகி நிகழ்ச்சியில் 2வது இடத்தையும் பிடித்து வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அதே போல் Shalini கதாநாயகி நிகழ்ச்சியில் பருத்தி வீரன் பிரியாமணி அண்ட் சின்ன தம்பி குஷ்பு இந்த மாதிரியான கெட்டப்ஸில் நடித்து அங்கே இருந்த எல்லாருமே பயங்கரமாக வியக்க வச்சுருந்தாங்க. அதே நேரத்தில் ஷாலினியினுடைய கணவர் பிரபு நடத்தின ஸ்டூடியோவில் Shalini பார்த்தீங்கன்னா நடன பயிற்சி வகுப்புலையும் சேர்ந்து தான் ஆக்சுவலாக அவரை காதலிச்சிருக்கிறாங்க. ஷாலினி காதலிச்சதை நேரடியாகவே பிரபுவோட அம்மா கிட்ட சொல்லி, உங்கள் பையனை எனக்கு ரொம்பவே பிடிக்கும், ஆனால் அவர் ஷை டைப்பாக இருக்காரு அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்கிறாங்க. அதுக்கப்புறமா பிரபுவோட அம்மா இவங்களுடைய காதலுக்கு சம்மதம் தெரிவித்து திருமணமும் செஞ்சு வச்சிருக்கிறாங்க. அண்ட் அதே போல் ஷாலினிக்கு கணவர் மட்டும் இல்லாமல் ஷாலினியினுடைய மாமியாருமே அவங்களுடைய கனவு நிறைவேறதுக்கு உறுதுணையாக இருக்கிறாங்களாம். ஸோ எனவே இப்போது என்ன அவங்களுடைய போஸ்ட் வைரல் ஆச்சு அப்படின்னா, ஷாலினுடைய கணவர் பிரபுவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பிறந்த நாளாம். ஸோ அதுக்காக ஷாலினி பார்த்தீங்கன்னா அவருக்கு வாழ்த்து தெரிவித்து அதை வந்துட்டு மக்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அந்த போஸ்ட்டுக்கு தான் இப்போ ரசிகர்கள் எல்லாருமே ஷாலினி அண்ட் அவங்களுடைய கணவருக்கு பார்த்தீங்கன்னா வாழ்த்துக்கள் ஷேர் பண்ணுறாங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.